என்னடா வேலை இருக்கு, தொந்தரவு பண்ணாதீங்கன்னு நீங்க இப்போ வந்து உக்காந்துட்டீங்க. அதான் ஒருத்தி வாச்சிருக்காள், கீழே போங்க கீழே போங்க தெத்துறாள்.
இதெல்லாம் பரவாயில்ல மாமா. ஸோ எங்கள் சித்திலாம் வந்திருக்காங்க, அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணாம அதுக்காக தான்.
ஓ, அப்ப எனக்காக தான் வந்திருக்கீங்க. நம்புற மாதிரி இல்லையேடா.
சே சே, நான் வந்தது என் சித்திக்காக தான்ப்பா.
பட் அதில் ஒரு பொருட்டே கிடையாது.
ஆட அப்படிலாம் இல்லை சித்தப்பா.
மற்ற என்ன உன் காத்து இந்த பக்கம் அதிசயமா வீசி இருக்கு.
பசங்க வரலைங்களா ஆண்டி? ஆடி வா, இப்பதான் வரணும்னு தோணுச்சு. நாங்க வந்து எவ்வளவு நேரம் ஆகுது? தெரிச்சா கொஞ்ச நேரம் கூட தனியா இருக்காது.
வாடா தங்க வா, வந்து உட்காரு வா. ஏய் உட்காந்தா என் பக்கத்துல உட்காரு, வேற எங்கன்னா உட்காருது இருந்தா அப்புறம் நான் வந்துருவாங்க.
ஏங்க ஏங்க வர வர ஹாலில் கூட அடம் பிடிக்கிறீங்க?
என் பக்கத்துல உட்காருதா இருந்தா எங்க வேணா உட்காருவோம்.
இல்லை, நான் அப்புறமா உட்காந்துக்கிறேங்க மாமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏன்டா நீ தான் காரணம்.
உட்கார வேணாம் சொன்னதுக்கு.
சித்தி என்ன வந்தோடனே என்ன வம்பு கிழக்க வந்துட்டியா?
நான் அப்புறம் பேசுறேன். என் மருமக தான் கேள்வி கேட்டா, அதுக்கு பதில் சொல்லவே இல்லை நான்.
பேசிக்கோமா, உன் மருமகிட்டே பேசிக்கோ. நான் அவனுக்கு முக்கியமா என்ன?
அதுங்கெல்லாம் வெளியே போயிருக்குங்க. வெளியே போயிருக்காங்களா? ஆமாம்மா, ஒரு கல்யாணத்துக்கு போயிருக்காளுங்க.
அதுங்க கல்யாணத்துக்கு போயிருக்கு. எந்த கல்யாணம்?
ஏ, உன்கிட்ட தான் சொல்லிட்டு இருந்தால, அவ ஃப்ரெண்டோட அக்கா கல்யாணம்.
ஆ ஆமா, எங்கே திருப்பூர்ல நடக்குதுன்னு.
அதுக்கு தாண்டி போயிருக்கா.
அவ போனா சரி, மத்த ரெண்டு என்ன பண்ணுதுங்க?
உன் தங்கச்சி காலேஜ் தான் ஆரம்பிக்கல, நானும் வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்னு கேட்டா, சரி அவளும் நானும் கூப்பிட்டு போயிட்டு வரமா, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா. இதுங்க ரெண்டும் போதும்னானே இது லீவ் போட்டு போவேன்னு போயிடுச்சுடி.
மூணுத்தையும் அமுச்சு வச்சுட்டு ஜாலியா இருக்கீங்க.
அப்படியே ஜாலியாக இருந்துட்டாலும் ம் ம் போட்டது போட்டபடி போயிட்டு வந்து யாரை கட்டுறதுக்கு போதும் போதும் ஆயிடுச்சு அந்த வீட்டை.
ஓ, என்னைக்கு தான் வராங்க?
2 நாள் ஆகும்டி. கல்யாணம் இன்னைக்கு தான். ஒரு நாள் சுற்றி பார்த்துட்டு நாளைக்கு நைட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். நாளைக்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
சத்தியம் நினைக்கிறியா? டிக்கெட் புக் பண்ணி அந்த டிக்கெட்லாம் வாங்கி வைக்கல.
அவளை உனக்கு அனுப்ப சொன்ன, அனுப்பல?
எனக்கா? எனக்கு எந்த மெசேஜும் வரலையே.
ஓ அதான் அந்த டிக்கெட்டா எனக்கு வந்துச்சிருந்தா.
அனுப்பிச்சிட்டாளா? சரி சரி.
ஒரு டிக்கெட் வந்துச்சு, நான் பார்க்கல, ஏதோ தப்பா அமிச்சிட்டா போல நினச்சி அப்படியே விட்டுட்டேன்.
அப்பா வந்துச்சுன்னு வச்சுட்டீங்க.
ஆமா, எனக்கு கூட வந்தது.
சரி, தப்பாவே அமிச்சாலும் என்ன அதுன்னு ஒரு வார்த்தை கேட்க மாட்டீங்க.
இல்லை அது வந்து
அதான் உங்களையும் பெரிய மனுஷன் மதிச்சு அமிச்சா பாரு, அவ்வளோ சொல்வோம்.
சரி சரி விடு விடு.
அப்புறம் நாளையிலேருந்து என் பொண்ணா காலேஜ் போதா?
ஆமா சித்தப்பா.
பொண்ணு காலேஜ் போகுதுன்னு தான் மும்பை போறதா 2 நாள் தள்ளி போட்டிருக்காரு போல சில பேர். ஆமா அண்ணே, என் பொண்ணு காலேஜ் போகுது, அதை பார்க்கறத விடவா? அதனால நாளைக்கு நைட் ஃப்ளைட் தான் ஏற போறேன். பாருடா பொண்ணு பாசம்.
ஆமாண்டா, அங்க அவர் கைக்குள்ளேயே தானே இருக்கும் அது. அதனால அந்த பசங்க வேறதான்.
அப்போ எனக்காக.
உனக்காக தான் மும்பையை செக் பண்ண போறேன்னு சொன்னியாமே.
ஆமா சித்தப்பா, பண்ணணும்.
எப்போ வேணா வரலாம், எந்த பிரான்ச் வேணா வரலாம். எல்லாத்தையும் ஓரளவுக்கு செட் பண்ணிட்டோம். உங்களுக்கு எந்த பிரான்ச் பிடிச்சிருக்கோ அந்த பிரான்ச்சுக்கு வாங்க. 2 பிரான்ச்சுக்கும் வரணும்னால வாங்க, ஓகேவா?
Okay okay.
Mumbai போகலாமா?
முடிஞ்சது குத்திடுவேன்.
சரி, கொஞ்சம் கிட்ட வந்து நில்லு.
நீங்க விளையாடுறீங்களா நீங்க?
வந்து நில்லு.
அதெல்லாம் முடியாது. என்னம்மா ரொம்ப பிஸியா அங்க பேசிட்டு இருக்க?
நான் என்னடி பேசினேன்? சரி, எல்லாம் எடுத்து வச்சிட்டியா? நீ எடுத்து வச்ச மாதிரி தெரியலையே.
இல்லம்மா, இனிமேல் தான் எடுத்து வைக்கணும்.
நீங்க ஏதோ வாங்கிட்டு வந்தீங்க, உங்க பொண்ணுக்கு கொடுத்துட்டீங்களா?
இல்லை இல்லை, கொடுக்கணும்.
நீங்க கூட ஒரு பேக் உள்ள வச்சிருக்கீங்களா, அது உங்க பொண்ணுக்கு வாங்கிட்டு வந்தது தான்.
ஆமாம், என் பொண்ணுக்கு தான் வாங்கிட்டு வந்தேன். அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் அவளுக்காக வாங்கியிருக்கீங்க. நான் வாங்கினேன், அண்ணன் வாங்கினது எனக்கு தெரியாது. எனக்கு கூட சரவணன் வாங்கினது தெரியாது. அப்போ ஜெயா நீங்களும் வாங்கியிருக்கீங்க. ஆ ஆமாம். அப்போ நேற்று நீங்கள் மூணு பேரும் வேலை இருக்கு வேலை இருக்குன்னு வெளியே போனவங்க எந்த வேலையும் பார்க்கல, கடைக்கு தான் போயிருக்கீங்க. அது என்னவோ நான் அப்படிதான் போனேன். என்னை மட்டும் கைட்டி விட்டுட்டீங்கல்ல. உனக்கு என்ன வேணும்னு சொல்லி நான் அதை வாங்கி தரேன்.
எதுவுமே தேவையில்ல சித்தப்பா, ஏதாவது வேணும்னா நானே கேட்க போறேன்.
ஃபர்ஸ்ட் ஸ்கூலுக்கு போற மாதிரி பண்றீங்க. காலேஜ் தானே, அதுவும் ரொம்ப வருஷமா காலேஜ் தானே போயின்னு இருக்கா. இந்த ஃபேமிலியில டாக்டர்ன்றதே பெரிய விஷயம். அதுலயே இப்ப அவ கார்டியாலஜிஸ்ட் ஆக போறா. அப்ப அது இன்னும் பெரிய விஷயம் தானே. எங்களுக்கு அது பெருசுதான். அவ இப்ப எங்களுக்கு எல்கேஜி போற மாதிரி தான். நாங்க அந்த அளவுக்கு தான் கொண்டாடுவோம். அதை பத்தி யாரும் விமர்சிக்க தேவையில்லை. உனக்கு என்ன வேணும்னு சொல்லு.
வேணும்னும் போது கேட்டுக்கிறேன் சித்தி. இப்ப நிஜமா எனக்கு பெருசா எதுவுமே வேண்டாம், எல்லாமே இருக்கு.
அவங்க ஏதாவது ட்ரெஸ் வாங்கி கொடுத்தா நாளைக்கு போடுவியா?
மாட்டேங்க, உங்க ட்ரெஸ் போடுறேன் தான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், அப்புறம் என்ன?
கிட்டவா பார்க்கவும் விட மாட்டேன், கிட்டேயும் வர மாட்டேன்.
பிச்சு பிச்சு உங்களை.
நிச்சயமா நாளைக்கு நான் கொடுக்குறது தானே போடுவேன்.
ஆமா ஆமா, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க.
என்ன நடக்கிறதே புரியாது, அதை தாண்டி உனக்கு வேற எதுவும் தெரியாது.
இதுதான் அவளை டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
நான் பயம் எனக்கு, திடீர்னு யாருன்னா ட்ரெஸ் கொடுத்தா அதுவும் பொண்ணுன்னு சொல்லிட்டு அதை போடுறேன்ட்டாங்க, நான் என்ன பண்ணிட்டோம்? அப்பா அங்கே வாங்கியிருக்காங்களாம், மாமா வாங்கியிருக்காராம். யோசிச்சு பாரு.
புரியுது புரியுது உன் பயம், பயப்படாத.
இதில் உங்கள் அம்மா வாங்கி வச்சிருப்பாங்களாடா?
அவங்க வாங்கலை, போதுமா?
உனக்கு எப்படி தெரியும்?
ஹெவி காம்படிஷன் இருக்கும்னு அவங்களுக்கு தெரியுமா, அதனால வாங்கலை. அவங்க பொண்ணுக்கு பொறுமையாக எடுத்து கொடுத்துப்பாங்களாம்.
ஓ, யூஸ்வலாக ட்ரெஸ் இருக்கிறது அவங்கன்றதுனால அப்படி மாறிட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
பார்த்து ஏன் வந்து விடுற?
ஆயா, என்னை தள்ளிட்டு தான் வருவீங்களோ?
என் புடவை தடுத்து சம்மந்தி இடிச்சிட்டாங்க. அவங்க தெரியாம வந்து உன்னை தள்ளிட்டாங்க. நீ இப்படி அடிப்ப தடுத்து விழுறதுக்கு தெரியாம விழுந்துட்டேன். இது ஒரு தப்பா?
தப்பு இல்ல தப்பு இல்ல, கேட்டேன். வாங்க.
என்னம்மா சொல்லாம கொள்ளாம வந்திருக்கீங்க? அதானே, ஒரு ஃபோன் பண்ண திடீர்னு வந்து நிக்கிறீங்க. வாங்க வந்து உட்காருங்க வாங்க.
வரம்பா.
வாங்க வாங்க.
இப்போ வாங்க வாங்க மாமா வாங்க. எல்லாம் வரும்போதே ஒரு அலப்பறை பண்ணிட்டு தான் வருவீங்க போல.
பண்ணோம், உங்க அம்மாவும் உங்க அத்தையும் பண்ணாங்க. அவங்களுக்கு கேளு.
சரிப்பா சரி, சும்மா கேட்டேன். வாங்க வந்து உட்காருங்க வாங்க.
வந்துட்டோம்ல. என்னம்மா எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேன்.
பாவம் பேசு.
ஏதாவது வந்து உட்காருங்க வாங்க.
இதோ உட்காருண்டா.
எங்க கையெடுங்க.
எடுத்தா விழுந்துரும்.
பரவாயில்ல எடுங்கன்னு.
நீயா வந்த? ஆஹா மாட்டேன்.
எங்க கெஞ்சுருங்க, உங்க அம்மா வர இங்கே தாங்க பாக்குறாங்க, சொன்னா கேளுங்க.
அப்ப நான் இன்னும் இருக்கேன்.
புரிஞ்சிச்சு, புரிஞ்சிடுச்சு.
புரிஞ்சது இல்ல?
ஒன்றும் சொல்லலை.
அந்த பயம் இருக்கட்டும். அவளே என்னப்பா சொல்லவே இல்லை, திடுதிப்புன்னு வந்து நிக்கிறீங்க.
ஏய், நீங்களே நேற்று சாயந்தரம் தான் சொன்னீங்க அவளுக்கு நாளைல இருந்து காலேஜ்ன்ட்டு.
ஆமா பையன் உங்களுக்கு தெரியாதா?
நாங்க அதை அடுத்த வாரம்லாம் நினைச்சிட்டு இருந்தோம்.
ஏய் ஏன்டி நிக்கிற, உட்கார.
இல்லையா பரவாயில்ல.
அதான் அத்தன் பக்கத்துல இடம் இருக்குல்ல, உட்காரு.
இல்லை இருக்கட்டும்.
இல்ல கால் வலிக்கும்ல.
சரிங்க மாமா.
என் மூஞ்சிலே இடிக்குதுடி. ஏன் உன் குதிரை வரும். குட்டிமா குட்டிமா சாரி, தெரியாம சொல்லிட்டு தள்ளி போயிட்டா. ஏய் என்கிட்டயோ உட்காரு, வா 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 வா. என் செல்லல, என் சல்லல, என் பட்டுல, என் வைரம்ல, இங்க பாரு.
தேவையில்லை, இப்போ எந்த குதிரவாலும் யார் மேலேயும் படாது. கை கூட எங்கள் அண்ணன் கால் மேலே தான் இருக்கு. யாரையும் நான் தொடலை.
ஏய், நான் அப்படி சொல்லலை, தெரியாம சொல்லிட்டேன். வேண்டாம் வேண்டாம், முடி பழட்டம், பிரச்சனை இல்லை, வா.
அம்மா ஏதாவது குடிக்கிறீங்களா? மாமி உங்களுக்கு ஏதாவது?
இல்லை எதுவும் வேண்டாமா.
நீங்கள் தண்ணி எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் வேணாம்டா, வண்டியிலே குடிச்சிட்டோம். அதான் எடுத்துட்டு வரலாம், தாகம்லாம் இல்லை. அப்புறமா ஏதாவது குடிச்சிக்கலாம்.
சாப்பிட்றீங்களா? சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வரவா?
இல்ல இல்ல, சாப்பிட்டு தான் கிளம்பணும். வேணாம் வேணாம்.
ஆமா, என்ன சொல்லாம கொள்ளாம வந்திருக்கீங்க?
அதான் தாத்தா சொன்னார்ல, என் பேத்தி நாளைக்கு முதல் நாள் காலேஜ் போகுது, நாங்க இல்லாமலா? அதுக்குதான். எல்லாம் ஓவரா பண்றாங்கப்பா, முடியல.
என் அம்மே சாரிடாம்மா, ப்ளீஸ் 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 தள்ளி வைக்காத என்ன. வா, சரி கையால் கொடு.
எதுவும் கிடையாது, அப்படியே கிளம்பு. பாரு முடி கலாய்க்கிறீங்க, இருங்க வெட்டி விட்டுறேன்.
கூட பின்னிக்கிறேன்னு சொல்லாத.
மாட்டேன்.
உங்க அண்ணன் மேலே சாஞ்சிட்டு இருக்கேன்.
காலேஜ் போறதுக்கு மொத்த குடும்பமும் வந்திருக்கு.
பாருங்களேன்.
அம்மே வாடா, எப்போ பாரு இப்படியே பண்ண.
என்னவா அவனுக்கு?
தெரியல, அவருக்கு வேற என்ன வேலை, அவர் விடுங்க. அப்புறம்
அப்போ நாளைக்கு உங்கள் பேத்தியை வந்து காலேஜுக்கு அனுப்பி வைக்கிறதுக்காக வந்திருக்கேன்.
ஆமா, அதை விட பெரிய விஷயம் வேற ஏதாவது இருக்குமா என்ன? பரம்பரையில முதல் டாக்டர்ன்றது பெருசு, அதுலயும் இருதய டாக்டர் இன்னும் எவ்வளவு பெரிய விஷயம்.
அதனால எங்கள் அப்பாக்கும் மாமாக்கும் பூரிப்பு தாழல.
நான் முன்னாடி வந்துட்டா என்ன விஷயம்?
அவங்க மாமன் என்ன வாங்கி கொடுத்தாங்க, உங்க அப்பா என்ன வாங்கி கொடுத்தாரு, உங்க டாடி என்ன வாங்கி கொடுத்தாரு, சொல்லு யார் யார் என்ன வாங்கி கொடுத்தாங்கன்னு. உங்க சித்தப்பா இருக்காரு, உங்க அத்தா இருக்கான், உங்க அண்ணா இருக்கான், யார் யார் என்ன வாங்கி கொடுத்தாங்க?
எதுக்காயா வாங்கி தரணும்?
என்னடி எதுக்குன்னு கேக்குறேன், அதுக்கு முதல் நாள் காலேஜ் போற?
முதல் நாள் காலேஜ் போறேன். நான் அந்த காலேஜ் தான் டெய்லி தானே போயிட்டு இருக்கேன்.
இத்தனை நாள் போனது சாதா டிகிரி, இது அதை விட பெருசு இல்ல. எங்களுக்குலாம் அதுவே பெருசு, இப்ப அதை விட பெருசு. ஏதோ பெருசா கேளு செய்வானுங்க.
ஆஹ, அதெல்லாம் வேணாம்.
ஏதாவது கேட்டு வாங்குறாளா பாரு. மத்தவங்களை விடாத, கேட்டு வாங்கி புடுங்கி.
நான் வேணும்னு சொல்லுமா, வாங்கி தரேன். நீ ஆசைப்பட்டது உனக்கு கிடைக்கும்.
எனக்கு எதுவுமே அப்படி தோணலையே.
நம்மளும் டாக்டர் படிச்சிருக்கலாம் போல, கேட்டதெல்லாம் கிடைக்கும் போல.
கேட்க வேண்டியதானடா, படிச்சிருந்தா உனக்கு தான் கிடைச்சிருக்கும். இப்ப ஃபீல் பண்ணி என்ன பிரயோஜனம்?
நான் ஏன் பண்றது, அப்ப தெரியாம போச்சே.
இப்ப என்ன, ஏதாவது வாங்கி தரணும் அவ்வளவுதானே.
ஆமா, இது எவ்வளவு பெரிய விஷயம். அதுக்கு ஏதாவது செய்யலாம், எனக்கு கஷ்டமா இருக்குமே.
நான் இதை படிக்கணும்னு ஆசைப்பட்டது என் அத்தான் தானே. அதனால அவருக்கு என்ன வேணுமோ அதை வாங்கித்தாங்க.
அடைச்ச இதெல்லாம் தெரியாம போச்சு. நானும் அதை ஆசைப்பட்டிருப்பேனே.
அது ஒண்ணு வாங்கி ஆகணும், அப்படிதானடா உனக்கு?
பின்ன எல்லா சொல்லியும் பேத்திக்க கிடைச்சா பேரனுக்கு கொஞ்சம் பொறாமையா இருக்காதா? அதான்.
உன் அத்தானுக்கு வாங்கி கொடுத்தா உனக்கு வாங்கி கொடுத்த மாதிரின்ற.
ஆசைப்பட்டதெல்லாம் என்கிட்ட தான் இருக்கு. அதனால எனக்கு பெருசா எதுவும் தோணலை. இதை நான் படிக்கணும்னு ஆசைப்பட்டது அவர் தானே. அப்போ எனக்கு கிடைக்கிற gift பாதி அவருக்கு தானே போகணும். இத்தனை வருஷம் நான் அனுபவிச்சிட்டேன். அதனால இந்த கிஃப்டை அவருக்கே கொடுத்துருங்க.
அப்புறம் எல்லாம் பேத்தியே சொல்லிட்டா, உன் ஆசை என்னன்னு சொல்லி நிறைவேற்றிடுவோம்.
அவனுக்கு இருக்கிற இந்த ஜென்மம் ஃபுல்லாக ஒரே ஆசை, அவன் பொண்டாட்டி அவன் கூடவே இருக்கணும் தான்.
ஏன்?
உண்மையை சொன்னேன்.
சரி சரி, ஒத்துக்கிறோம்.
ஒத்துக்கிற.
ஆமா.
எனக்கு என்ன தாத்தா ஆசை? என் லைஃப்ல இருக்கிறது ஒரே ஒரு ஆசை தான்.
வளரிட்டு வரா.
எனக்கு தெரியாதுமா.
என்னடா ஆசை கேளு, நிறைவேற்றி வச்சிடுறோம்.
அது காலம் வரும்போது கேட்குறேன், அப்ப நிறைவேற்றி வச்சீங்கன்னா போதும்.
போய் இப்ப கேட்க மாட்டேன்.
நீங்க இப்ப வாக்கு கொடுத்துருங்க, செய்யறத அப்ப செய்யுங்க.
ஓ, அப்ப நாங்க இப்ப வாக்கு கொடுத்துடணும்.
ஆமாப்பா ஆமா, இப்ப வாக்கு கொடுத்துருங்க, நான் கேட்கும் போது அதை எனக்கு கொடுத்துருங்க. மாப்பிள்ள ரொம்ப விவரம் தான்.
என்னடா எங்க சொத்தை கேட்க போறியா?
சே சே, அதுக்கு முன்னாடி சொத்தெல்லாம் வேஸ்ட் தாத்தா. எனக்கு என்னவோ என் புள்ள என் மருமகளை தான் கேட்க போறான்னு நினைக்கிறேன். எனக்கும் அதே தோணுதல் தான். அதனால தானே காலம் வரும்போதுன்னு சொல்றாரு.
நானும் பாக்குறேன், இதுங்களுக்கு எப்பதான் அந்த காலம் வருது.
சரிடா, நீ கேட்கறது உனக்கு கிடைக்கும், போதுமா?
ஏய், இதெல்லாம் செல்லாது, எல்லாம் சத்தியம் பண்ணி கொடுங்க.
ஏன்டா எங்க வார்த்தையை நம்ப மாட்டேன்?
இந்த விஷயத்துல நான் அதையே நம்ப மாட்டேன், இதுல மத்தவங்க வார்த்தையை நம்பிடுவேனா என்ன? பாக்குற, அதான் உண்மை. உன்னையே நான் நம்ப மாட்டேன். நீயே எப்போ கைட்டிக்கலாம் தான் காத்துட்டு இருக்க. என்ன பதில் சொல்ல திரும்பிட்டா? பேச மாட்டேன், கோச்சிக்கிட்ட. பரவாயில்ல, எதனா பண்ணிட்டு போ, உன் அப்புறம் பாத்துக்கிறேன்.
சரிடா, சத்தியமா நீ கேட்கறது நடக்கும். ஆமாண்டா, சத்தியமா நீ கேட்டது கிடைக்கும், போதுமா?
நீங்க பண்ணீங்கன்னா மத்தவங்களை எப்ப பண்றது?
நீ என்ன ஆசைப்பட்டு கேட்டாலும் செஞ்சு தருவேன்டா, அது உனக்கு தான். போதுமா?
அது போதாயா.
என் பேரனுங்க ஆசையை விட பெரிய ஆசை இருக்காடா? கண்டிப்பா நடத்தி கொடுக்குறேன்டா, போதுமா?
போதாயா. சரி மாப்பிள்ள, என் பொண்ணு டாக்டர் வரைக்கும் படிக்க வச்சிட்டீங்க. நீங்க என்ன ஆசைப்பட்டாலும் அதை நான் நிறைவேற்றுறேன். இது இந்த மாமாவோட சத்தியம்.
ஏடா மச்சான், எல்லார்கிட்ட வந்து வாங்கிட்டேன்.
என் ஃபோன் அடிக்கிற மாதிரி இருக்கு, நான் உள்ள போயிட்டு வரேன்.
உங்க அம்மா இந்த ஓட்டம் ஓட்டுறாங்க.
ஒரு வேளை அவங்க நான் எதை மீன் பண்ணி கேட்குறேன்னு புரிஞ்சிடுச்சோ என்னவோ, இருந்தா மாட்டி பொண்ணு ஓடுறாங்க.
ஆசைப்பட்ட பொண்ணு கேட்பாரு, நம்ம கட்டி வைப்போம். நமக்கு வேற வேலை இல்லை.
நீங்க என்ன கேட்டாலும் நாங்க தருவோம் மாப்பிள்ள, போதுமா? அதானடா, உன் ஆசையை மிஞ்சி இங்க வேற ஒண்ணும் இல்லை. நீ என்ன ஆசைப்பட்டாலும் நடக்கும், போதுமா?
அது போதும்பா.
உன் அத்தான் கேட்டதை செஞ்சிட்டோம், போதுமா?
ஓகே.
புஜி குட்டிமா.
என்னம்மா?
அதான் அம்மா இல்லை கிட்ட வா.
அச்சோ, என் முடி உங்க மூஞ்சில படும். வேண்டாம் வேண்டாம்.
தெரியாம பண்ணிட்டேன். வா வாங்க.
முடியாது.
முருடன் ஆக்குறது நீ தான், நான் சொல்லிட்டேன்.
வேண்டது பிரதர், பார்த்தீங்க அவ்வளோதான்.
நீ ஏன் வந்தா நான் ஒன்றும் பண்ண மாட்டேன்.
ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், நம்ம ரூம்ல ப்ளீஸ்.
மாட்டேன் மாட்டேன் மாட்டேன்.
ஏங்க இந்த பிடிவாதம் உங்களுக்கு?
வான்னு.
இவர் பக்கம் பார்த்தா இவர் சரிப்பட்டு வர மாட்டார்.
ஏய் இங்க பாரு, கத்தி கூப்பிடுவேன்.
முடிச்சிட்டானா?
ஆமா, ஆரம்பிச்சிட்டாரு.
சரி அது ஓகே. ஆனால் நான் உனக்கு வாங்கின பொருளை வாங்கிப்பியா?
அதெல்லாம் வாங்கிப்பேன். என்ன வாங்கியிருக்கீங்க?
ஃபர்ஸ்ட் யாருது வேணும்?
அப்படிலாம் இல்லை, யார் வேணாலும் தாங்க.
ஜானு பேகு.
வரும்போதே தெரியும் நீங்க கேட்பீங்கன்னு எடுத்துட்டு வந்துட்டேன். தம்பி உங்க பேகும் இருக்கு, அண்ணா உங்க பேகும் இங்கதான் இருக்கு, பின்னாடி இருக்கு.
எங்களுதெல்லாம் எப்படி எடுத்தீங்க?
எல்லாருமே பூஜை ரூம்ல வச்சிருந்தீங்க, அதான்.
காலேஜுக்கு எடுத்துட்டு போகலேன்ட்டு சரி சாமி கிட்ட வச்சோம்.
அதான் அதை பார்க்கும்போதே தெரிஞ்சிருச்சு அவளுக்கு தான்ட்டு. அதான் எடுத்துட்டு வந்துட்டேன். ஆனா இதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் ஓவரா இல்ல?
ஏம்மா ஏன் கலாய்க்கிற?
என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு பாரு, அப்ப தெரியும்.
இந்தா ஜெயா குடு. கொடுக்குற விக்னேஷ் அப்படியே கொடுத்துரு சரவணா.
சரி மச்சான். அம்மா புடி.
இதுக்கு
நீ எடுத்து பாரு.
ஆனா எடுக்கலாமா?
தாராளமா நீ இந்தா.
அவ்வளோதான், இத்தனை நம்ம கண்டுக்க மாட்டான். அவ்வளோதான்.
என்ன இருக்கு? ஐ, டோரிமான் கிட்டு எல்லாமே இருக்கு. Box, pencil, super.
என்னது டோரிமான் பாக்ஸா? அது குழந்தைக்கெல்லாம் வாங்கி தரணும். என்ன நடக்குதுங்க?
தெரியலடா மாப்பிள்ள.
ஏ இதுவா?
ஏய், இன்னொரு பாக்ஸு. ஏன் ரெண்டு பாக்ஸு?
ரெண்டுமே பிடிச்சது. என் பொண்ணுக்கு இதுல எது பிடிக்கும்னு தெரியல, அதான் ரெண்டுமே வாங்கிட்டேன்.
அப்போ சூப்பரா இருக்கு. பிரிச்சிடவா?
பிரிடா, பிரிக்கிறதுக்காக தானே வாங்கியிருக்கு.
Okay okay.
ஐயா, இதுக்காக இப்போ சந்தோஷப்படுறேன்.
இதெல்லாம் உனக்கே கொஞ்சம் ஓவரா இல்ல?
என்ன எவ்வளோ சூப்பரா இருக்கு. இதை போயிட்டு
அது வைக்க இடம் இல்லைன்னு நம்ம பக்கத்துல வந்திருக்கா. நம்ம பக்கத்துல இருக்கோம்னு கூட தெரியாம இப்படி பார்த்துட்டு இருக்க பாரு.
அப்போ ஷார்ப்னர் கூட சூப்பரா இருக்கு. ஃபோன் மாடலே ரப்பர்ப்பா. ஐயோ பாக்ஸ், எந்த பாக்ஸ் எடுத்துக்கிறதுனே தெரியல. கால்குலேட்டர்லாம் சூப்பரா ஒர்க் ஆகுதுப்பா. பென்னும் சூப்பர், பென்சிலும் சூப்பர், கீச்சைன் கூட சூப்பர்ப்பா.
பிடிச்சிருக்குல்ல உனக்கு பிடிக்கும் தான் டோரிமான் வாங்க.
எங்களுக்குலாம் பிரிக்கலாம்.
சரி கொஞ்ச நேரம் இதை பார்த்துட்டு அப்புறம் பிரிக்கிறேன்.
இதுக்கு போய் இவ்வளவு சந்தோஷப்படுற?
இதுக்கு இதுக்கு மட்டும் என் கையில இருக்குன்னு தெரிஞ்சு எவ்வளவு காம்படிஷன் வரும் தெரியுமா நம்ம வீட்லயே.
என்னவோ சரிதான். என் வீட்டுல இருக்க 3 வாளுங்க பார்த்தது அக்கா அக்கா அக்கான்னு அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணிடாதுங்க. கூட படிக்குதுங்க 2 வாளுங்க, அதை விட்டுட்டேன். ஆமா அவளுங்க வேற இருக்காளுங்களே.
ஆமா, இங்கேருந்து மகன் போய்.
பார்த்தீங்களா அத்தா, சூப்பரா இல்ல?
இருக்கு இருக்கு. இதெல்லாமோ எடுக்கலாம்.
இதை உள்ள பத்திரமா வச்சுட்டு எடுக்கிற மாமா.
சரி சரி.
ஐ ஷின்சான் செட்டு இதுவும் ரெண்டா?
ஆமாண்டா, உனக்காக. இதுல இல்லாததான் இதுல இருக்கும் பாரு.
ஓகே, இப்போ பிரிச்சிடுறேன். டாடி ஷின்சான் செட்டு சூப்பரா இருக்கு.
டோரிமான் பிடிச்சிருக்கா, ஷின்சான் பிடிச்சிருக்கா?
என்ன கேள்வி, என் பொண்ணுக்கு டோரிமான் தான் பிடிக்கும்.
இல்ல, என் பொண்ணுக்கு ஷின்சான் தான் பிடிக்கும்.
டேய், எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னடா?
பொண்டாட்டிக்கு ஒன்று பிடிக்குமா இல்லை டோரிமான் ஷின்சான் பிடிக்குமா?
ஏய், ஏன்டா நீ வேற வேறு பேத்துற?
என் ஃப்ரெண்டு வெறுப்பேத்துறேன்.
இல்லை, ஒரு சந்தேகம் தான்.
ஏன் அண்ணனை பிடிக்குமா டோரிமான் சின்சானை பிடிக்குமான்னு கூட கேட்கலாமே.
அப்படிலாம் வேண்டாம்.
தானே அப்படிதான். அதான்டா, அவளுக்கு என்ன பிடிக்குமோ இது உங்களுக்கு பிடிக்குமோ? குட்டிமோ குட்டிமோ.
ஏங்க என்னங்க ஒரு பொருளை பார்க்க விட மாட்டீங்க, ரசிக்க விட மாட்டீங்க, என்னங்க உங்க பிரச்சனை? அப்புறம் பேசிக்கலாம் இருங்க. அப்பா, இது அந்த குட்டி பெண் தானே?
ஆமா ஆமா.
கிடைக்குதா?
கடையில அது இருந்துச்சு, அதான் வாங்கி.
சூப்பர்ப்பா, இது எவ்வளவு நாள் தேடிட்டு இருந்தேன் தெரியுமா நானும்.
இந்த குட்டி பெண்ணையா தேடிட்டு இருந்தேன்?
ஆமாப்பா, ஸ்கூலுக்கு போகும்போது இது நல்லா இருக்கும்னு தேடினேன், கிடைக்கவே இல்லை. கடைசி இப்போ ஷின்சான் போட்டே வந்திருக்கு, இன்னும் சூப்பர்ல.
சரி, இது எதை இப்போ காலேஜ்க்கு எடுத்துட்டு போக போற? ஷின்சானா டோரிமானா?
அதானே, எதை எடுத்துட்டு போக போற?
உன்கிட்ட பேசணும் கொஞ்சம்.
அப்புறமா பேசிக்கலாம், கொஞ்ச நேரம் இருங்க. அதெல்லாம் முடியாது, இதெல்லாம் நான் எப்படி எடுத்துட்டு போறது, எனக்கு கலாய்ப்பாங்கல்ல.
அப்புறம் அங்க வாங்கி கொடுத்து எடுத்துட்டு போக மாட்டியா?
அதானே.
இன்னும் வேணா சின்ன பிள்ளையாடா பொம்மையா வாங்கி தரீங்க?
இல்லப்பா, அவளுக்கு தான் பிடிக்கும்.
ஸ்கூல் பிள்ளை எடுத்துட்டு போகலாம், இவ்வளவு பெரிய பிள்ளை எப்படி இதெல்லாம் எடுத்துட்டு போவோம்?
இல்லை, நான் எடுத்துட்டு போவேன், யார் என்ன நினைச்சா எனக்கு என்ன.
பார்த்தீங்களாப்பா?
இவ்வளவு நம்பி இவளுக்கு சப்போர்ட் பண்ண வந்து.
போதும், நான் பேசணும், கொஞ்சம் டைம் ஒதுக்கு. சண்டே எனக்கு தானே சொன்னேன்.
நீ என்ன கற்றுக்கிறதுனால அவ காதுல விழாது, அவ அதில் மூழ்கிட்டா.
ஆமாண்டா, என்னை விட அதில் அதிகமாக பாசமாக இருக்கா.
கே இருடா வருவா.
ஷின்சான் பாக்ஸ்ல டோரிமான் பொருள், டோரிமான் பாக்ஸ்ல ஷின்சான் பொருள், அப்படி போட்டுக்கிறேன். ஒன்று வீட்டில், ஒன்று காலேஜ்க்கு.
சரி சரி.
அப்படின்னா சரி, அவன் மட்டும் எடுத்துட்டு போனாதான் எனக்கு பிடிக்காது, இது பரவாயில்ல. அப்போ இந்த மாமாலாம் தேவையில்லை.
இல்லை, இப்படியா வாங்கியிருக்கீங்க?
என்ன வாங்கியிருக்கேன்னு போய் பாரு.
தோ இதெல்லாம் பேக்ல போட்டுட்டு.
ரெண்டு பேர் தான் குழந்தை தனமா வாங்கியிருக்காங்கன்னு நீயுமா?
சேச்சே, நான் அப்படி வாங்கலம்மா, அவளுக்கு பிடிச்ச வேற மாதிரி வாங்கியிருக்கேன்.
நான் பாக்குறேன் இரு.
அம்மே.
ப்ளீஸ் மாமா, அதை பார்த்துட்டு வரேன், ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
சரி.
ஏய் லாங் பென்னு சூப்பர் மாமா. அந்த பாரிஸ்ல கூட தேடணும், அந்த பெண்காரே இல்லை மாமா.
நம்மளும் தானே வந்து எப்போ தேட்டீங்க?
மாமா எப்பவுமே போடல, கடை போடல.
இது ஒரு கடையில் விற்றுது.
சூப்பர் மாமா, சூப்பர்.
என்னம்மா?
என்கிட்ட சொல்லல இப்படி இந்த பெண்ணை தேடுறேன்ட்டு.
கடை போடல விட்டுட்டேன், அவ்வளோதான். பிளாக் கூட சூப்பர்.
பாட்டு.
இந்தாங்க, என்ன இருக்குன்னு பார்த்துட்டு வரேன். பெரிய பென்சிலு சூப்பர் மாமா, அதுவும் ரெண்டு விதம் மாமா. Scent rubber, 4 colour pen, glitter pen எல்லாமே சூப்பர்.
இவ்வளோ பெரிய பென்சில், இவ்வளோ பெரிய பெண்ணு திரும்ப பக்கத்துல இருக்க கண்ணை குத்திலடா, பேஷண்ட் கண்ணை குத்துறதுக்கா?
இதெல்லாம் நான் வீட்டில் எழுதிப்பேன்ப்பா. அதுக்கு குட்டி பென்சில் வாங்கியிருக்காருல, குட்டி பென் இருக்குல்ல, அது காலேஜ்க்கு.
ஓ அப்படி.
ஆமாயா ஆமா அம்மா, ரொம்ப ரொம்ப சூப்பர். எனக்கு மூணுமே பிடிச்சிருக்கு.
இருக்குல்ல, அது போதும், எல்லாத்தையும் பேக் பண்ணி.
ஓகேப்பா, போயிட்டு எல்லாத்தையும் பேக் பண்ணிடு. சரி, எல்லாத்தையும் பேக்ல வச்சிடுறேன்.
குட்டி ஒன்று கூப்பிட்டுட்டு இருக்கேன்டா.
என்னம்மா சொல்லுங்க.
ஆமா, என் மருமகளுக்கு நீ எதுவும் வாங்கி தரலையாடா? ஆமா, என்ன அரசு, நீ எதாவது வாங்கினியா இல்லையா உன் தங்கச்சிக்கு? அதெல்லாம் வாங்கியிருக்க.
நான் கூட வாங்கியிருக்கேன் மாமா.
வாங்கி கொடுத்தா யார் வாங்கிப்பா? என்னம்மா வாங்கிக்க மாட்டியா என்ன?
ஏங்க என்ன போட்டு கொடுக்குறீங்க? நான் தான் வாங்கிப்பேன் சொன்னேன்ல.
கொடுத்தாலும் வாங்கிப்பேன்.
கேடி, நீங்க என்ன பொருள் கொடுத்தாலும் வாங்கிக்குவேன்.
அதெல்லாம் வாங்கிப்பா, கொடு. சரிங்கப்பா.
அவ்வளோ தூரத்துல இருந்து கிளம்புறது கொஞ்சம் வசதியா இருக்கு. கொஞ்ச நேரம் படுத்து இருந்துட்டு வரட்டுமா?
ஆமாம்மா, போயிட்டு வாங்க. எங்களுக்கு கூட கொஞ்சம் வேலை இருக்குது, நாங்களும் அதை போயிட்டு வரோம். வந்துடுமா, உட்காந்து பேசுவோம். அதுக்கப்புறம் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் பேசுவோம்.
சரி மாப்பிள்ள, நானும் போய் படு.
நீ எடுத்து வைக்கிறதெல்லாம் எடுத்து வச்சுக்கோ, இதெல்லாம் பார்த்து எடுத்து வைனா.
ஆமாம்மா, எல்லாம் எடுத்து வைக்கணும்.
சரி சரி, நைட்டுக்கா வாங்க, மற்ற கடை அப்புறம்.
ஓகேம்மா.
அப்பா, இப்போ வந்து என் பொண்ணுக்கு ரூமுக்கு ஒரு மனசு வந்தது.
என்ன உங்க சேட்டை குறையுதா என்ன? கையை வச்சு சும்மா தான் இருக்க மாட்டீங்க, அப்புறம் என்ன பிரச்சனை?
ம், தனியாக வேணும்.
எப்ப பாரு தனியா வேணும், தனியா வேணும், தனியா வேணும்.
ஓ.
வந்துட்டேன் வந்துட்டேன். அப்புறம் வேதாள முருங்கை மரம் ஏறிடும் எனக்கு தெரியும். வாங்க போலாம்.
எல்லாமே வா மச்சான், ஆ போகலாம் மாப்பிள்ள.
என்ன தனியா வரணும், தனியா வரணும், தனியா வரணும், போதுமா?
அது
என்ன
போதும்.
ஏன் இப்படி மூஞ்சி போகுது?
குறைக்கிறது குறைக்க மாட்டேங்குது.
கேக்க சரி, கூப்பிட்டுட்டே இருந்தீங்களா, அது எதுக்கு?
என்னடி சின்சான் டோரிமானுக்கு அவ்வளோ சந்தோஷப்படுற?
கியூட்டா இல்லை? நீங்க வந்ததுனால தான் என்னால் அதை பார்க்கவே முடியல. இல்லைன்னா நான் ஃபோனில் எப்பவுமே அதான் ஓடும். நான் படிக்கும் போதும் சரி, நான் இந்த ரூம்ல இருக்கும் போதும் சரி.
என்னது?
ஆமா, நான் கீழே உட்காந்து ஹோம்ஒர்க் எழுதினாலும் சரி, இல்லை ஏதாவது வேலை பார்த்தாலும் சரி, கிச்சன்ல இருந்தாலும் சரி, அதுதான் ஓடும். நீங்க வந்ததுனால அது ஓடுறது இல்லை, அவ்வளோதான் வித்தியாசம்.
அப்போ உனக்கு அது அவ்வளோ பிடிக்கும்?
ஆ.
என்னை விட?
அதான் நீங்க வந்ததுல இருந்து அது போறது இல்லைல்ல, அப்புறம் என்ன உங்களை விட?
ம்.
என்ன சும்மா அது அதுன்ட்டு.
ஏய், நான் தான் மிரட்டணும், என்ன நீ மிரட்டுறேன்னா?
நீங்க ஊரையே மிரட்டலாம், ஆனா உங்களை நான் தான் மிரட்டுவேன், புரிஞ்சுதா?
ஓ, என்ன நீ தான் மிரட்டுவ?
ஆ, என்ன தவிர வேற யாரும் மிரட்டிட முடியும்? இல்லை மிரட்டினா உங்களை விட்டுருவீங்களா நீங்க?
அதெல்லாம் விட மாட்டேன்.
அப்போ உங்களை மிரட்டுற உரிமையா இருக்கு?
என் புச்சிக்கு மட்டும்தான்.
ம், சொல்லுங்க.
சொல்லு, நானும் அதுவா?
இது நீங்களா அதுவா?
நானா இல்லை உன் சின்சன் டோரிமானா?
டுஸ் டுஸ் டுஸ், அது கார்ட்டூன்.
எதுவாக இருந்தாலும் நான் கம்பேர் பண்ணுவேன்.
எதுவா இருந்தாலும் உங்களுக்கு அப்புறம் தான், புரியுதுல்ல? இன்னொரு வாட்டி எது கூட உங்களை கம்பேர் பண்ணீங்கன்னு வைங்களேன்.
சரி, வேண்டாம் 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 வேண்டாம். நம்ம ஃப்ரெண்ட் ஓகேவா?
ஃப்ரெண்டாக இருக்கிறதுக்கு இனிமையாகவே இருந்துட்டு போயிடலாம்.
ஒன்றும் இல்லையா?
ஒன்றும் இருக்க தேவையில்ல, வாங்க வெளியே.
மாட்டேன் மாட்டேன் மாட்டேன்.
பிச்சு.
மாமியார் கடிச்சிட்டு வந்துடுறோம்.
வேண்டாம்.
ஏய், ஆள் இருக்கும்போது மட்டும் கடிக்க விட்டுறல.
ஆமாம், அப்போ லிமிட் தாண்ட மாட்டீங்க. ஆள் இல்லாதப்ப கடிக்க விட்டாதான் உங்கள் லிமிட்டை கண்ட்ரோல் பண்ண முடியலையே.
அதுக்கு தான் ஆள் இருக்கும்போது கடிக்க விட்டுற.
ஆமாம்.
அப்போ இப்போ எனக்கு பர்மிஷன் கிடையாது.
கிடையாது.
நீ என்ன தரது? நான் இரு.
வேண்டாம், சொன்ன கேளுங்க.
மாட்டேன் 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 மாட்டேன்.
ஆரம்பிச்சிட்டிங்களா? சரி போதும்.
ம்.
ஆரம்பிச்சிட்டிங்க, போதும்னு.
ஏன் இப்படி பிடுங்கிட்டு வர?
அப்படித்தான் வருவேன். சொல்லுங்க, என்ன வாங்கியிருக்கீங்க? என்னவோ வாங்கியிருக்காதான் சொன்னீங்க.
நான் என்ன கொடுத்தாலும் வாங்கிப்பேன்ல.
சொல்லிட்டேன்ல.
இப்போ கூட மாமாக்காக.
என்னங்க என்னங்க உங்க பிரச்சனை?
இஷ்டப்பட்டு வாங்கல.
நீங்க கொடுக்கறது எப்படி எனக்கு சந்தோஷம் இல்லாம இருக்கும்?
அவங்கள பற்றி யோசிக்காத.
யோசிக்கல, இப்ப வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன?
உங்களுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்காது ஏன்?
அப்படிதான், அதெல்லாம் கண்டுக்காதீங்க, அதை விட்டுருங்க. என்ன வாங்கியிருக்கீங்க?
ஃபர்ஸ்ட்டு நான் என்னெல்லாம் கொடுக்கணும் அதெல்லாம் மட்டும் தான் எடுத்துகிட்டு போகணும்.
சரி.
அதெல்லாம் நீ யூஸ் பண்ணணும்.
எனக்கு யூஸ் பண்ற டைம் வரும்போதெல்லாம் அதை அதை எடுத்து யூஸ் பண்ணுவேன், போதுமா?
ம், அது போதும்.
என்ன?
அது வந்து
சரி போதும்.
இதெல்லாம் தடுத்துன்னு வைக்க.
இல்லை போதும்.
என்ன ஆசையாக வாங்குற? இப்போ பாரு, உனக்கு இதே வேலையை போட்டு.
சரி சரி சரி.
என்னை ஏமாத்தினா உனக்கு தூக்கம் வராது.
அப்படியே ஏமாத்திட்டாலும்.